Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மட்டன் கிரேவி செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து மட்டன் வந்து ஒரு குக்கரில் போட்டுக்கலாங்க கழுவிட்டு. இது வந்து 300 மட்டன். மஞ்சாத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன், வீட்டு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. முதல்ல விசில் போட்டுக்கலாங்க. ஒரு 6 விசில் வைக்கலாங்க. இது நான் ஆல்ரெடி 6 விசில் போட்டு வச்சுட்டேங்க. மட்டனு மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், உப்பு, மட்டன் போட்டு வேக வச்சு வச்சுட்டேங்க. இப்போ இதை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். நல்லா வெந்துட்டு இருக்கு. 6 விசில் நல்லா வெந்துருங்க அதுவே. இப்போ மட்டனை வந்து தாளிச்சிக்கலாங்க. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் கொஞ்சம் நிறையவே ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பட்டை வகைகளை சேர்த்துக்கலாம். வந்து சின்ன வெங்காயம் போடுவோம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. அப்படியே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். மட்டன் குழம்பு வந்து மட்டன் கிரேவிக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லதுங்க. வெங்காயம் வந்து நல்லா பொண்ணு வரலாம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி வந்து மட்டன் கிரேவிக்கு வந்து நிறைய போடக்கூடாது, அப்புறம் தித்திப்பாக இருக்கும், டேஸ்ட்டாக ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டு தக்காளி கம்மியாக போடணும். ஆல்ரெடி நான் மட்டன் வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சு மட்டனை போட்டுக்கலாம்.
நான் வந்து மட்டன் வந்து இப்படி தாங்க செய்வேன். தேங்காய்லாம் ஊற்ற மாட்டேன். இதை மாதிரி தான் திக்காக செஞ்சு சாப்பிட்டா தான் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த குக்கரை கழுவி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் தண்ணி. இப்போ வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு இப்போ திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் திக்காகணுங்க. இது திக்காச்சுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் கூட அருமையாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்படி தூக்கி நடுவில். ஃபைனலாக வந்து பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்ச நேரம் பெப்பர் போட்டு கொஞ்ச நேரம் இதுவாகட்டும் கிரேவி. ஏன்னா அந்த பெப்பர் போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லு இருக்காமல் இருக்கும். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நான் மட்டன் கிரேவி எப்படி செஞ்சேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
Yeah.